இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி கன்று பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நல்லா வளர்க்குறத பற்றி. எப்போவுமே சாமந்தியே வரமாட்டேங்குதுன்றாங்க, சொல்கிறாங்க. கால் பண்ணியெல்லாம் சொல்கிறாங்க என்கிட்ட, சாமந்தி செடி சரியாக வரமாட்டேங்குதுன்ட்டு. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். மண் எப்போவுமே நம்மளே ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து மண் கூட நீங்களே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாமந்தி செடி நடணும். அப்போ தான் சாமந்தி கன்று வரும். அதாவது மண் வந்து பழைய மண்ணாக இருக்கணும் சாமந்தி செடிக்கு, அப்போ தான் நல்லா வளரும். பாருங்கள், இந்த சாமந்தி செடி பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஏற்கனவே நம்ம மில்கெல்லாம் வந்து பாருங்கள், மில்கெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் இந்த பிளான்ட்டுக்கு. இப்போ எந்த அளவுக்கு நல்லா வளருது பாருங்க. ஏன்னா எந்த செடிக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து மில்க் இதில் ஊற்றிட்டு நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இந்த மில்க் இது போல் ஊற்றிட்டு பழசானா கூட பரவாயில்ல, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம், எதுவுமே செய்யாது. பாருங்கள், இந்த செடிக்கு நான் ஊற்றிடுறேன். அதாவது ரொம்ப நாள் ஆனால் கூட நீங்கள் எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறேன் நான். மில்க் ஊற்றுறதுனால ரொம்ப பழசாயிட்டு ஊற்றுனா ஏதாவது ஆகுமான்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. மில்க் எத்தனை நாள் ஆனாலும் பழசாகாது. நீங்கள் சாயில்குள்ளே கூட ஊற்றிடலாம். ஆனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஏன்னா புழுவெல்லாம் வைக்கும். அப்படியே ஊற்றுனா மேல்கெல்லாம் எறும்பெல்லாம் வரும். மில்க் பழசாயிடுச்சுன்னா சொல்கிறேன். பாருங்கள், ஏற்கனவே நான் வச்சுருக்கேன், மில்க் வச்சுருக்கேன் பாருங்கள். மில்க் உடஞ்சி போச்சுன்னா இல்லை பழசாகி கெட்டு போச்சுன்னா நீங்கள் இது போல் பாட்டில்ஸில் ஊற்றிட்டு வச்சுக்கணும். கொஞ்சமாக வெல்லம் போட்டு வச்சிடலாம். நீங்கள் இதெல்லாம் கீழெல்லாம் ஊற்றக்கூடாது. இதெல்லாம் கீழே ஊற்றாமல் ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் சாமந்தி செடிக்கு நல்லா வளரும். ஏற்கனவே இந்த பிளான்ட்டுக்கு வந்து நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றிருக்கோம். நைன் டேஸ் ஆயிடுச்சு நேற்றோட, இன்னைக்கு பத்து நாள் ஆகுது இன்றைக்கி. ஏன்னா நைன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது பத்தாவது நாள் கொடுக்கும்போது தான் நல்லது. ஒரு டென் டேஸாவது இருக்கணும் பிளான்ட்டுக்கு. உடனே உடனே கொடுக்காம நான் சொல்கிறேன். சாயிலுக்குள்ளே கொடுக்காத எருவு நீங்கள் மறுநாளே கொடுத்துக்கலாம். ஏற்கனவே இது வந்து நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் போட்டு நட்ட பிளான்ட் இது. ஏற்கனவே கஞ்சி தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி வந்து வளர்க்குற செடி இது. நீங்கள் இது போல் நான் காமிச்ச போலயே நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சாமந்தி செடி வளரும். அதாவது இப்போ ஒரு சாமந்தி செடி நம்ம ஏற்கனவே வளர்க்குறோம், இதுக்கு மொட்டையே வரலை. அப்போ என்ன செய்கிறீங்கன்னா பாருங்கள், இது வந்து ஏற்கனவே பனானா வந்து நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து வச்சுது. ஏற்கனவே வந்து நீங்கள் அதாவது கஞ்சி தண்ணியெல்லாம் வச்சுருப்பீங்க. கஞ்சி தண்ணி கொடுக்கலன்னா இந்த கஞ்சி தண்ணி இந்த பனானா ஃபெர்டிலைசரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து நான் வந்து இது மட்டுமே இன்னைக்கு கொடுக்கணும்னு கொண்டு வந்தேன், சொல்லிடுறேன் வீடியோவில். பாருங்கள், இது வந்து அதாவது மக்கன மாட்டு சாணம் எருவு. இது இந்த பிளான்ட்டுக்கு நான் கொடுக்கல, அதனால் நைன் டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி மறுநாள் நான் கொடுக்குறேன். எந்த அளவுக்கு இது அதாவது நல்லா சாணி வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி கலந்து கொடுக்கணும். அஞ்சு கிளாஸ் பிளெயின் வாட்ரு, நீங்கள் வந்து ஒரு அரை கிளாஸ் இருக்கிற அளவுக்கு சாணம் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கணும். அதாவது தொழு உரம் இது மாட்டு சாணம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நான் சொல்கிறேன் நான். இல்லை ஒரு லிட்டர் தண்ணிக்கு அரை கிளாஸ் இந்த சாணம் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா வளரும். ரோஜாக்கெல்லாம் கூட நீங்கள் ஊற்றலாம். இப்போ நான் சாமந்தி செடிக்கு இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கல சாணி தண்ணி, அதனால நான் இது கொடுக்குறேன். நைட்ரோஜன் இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் கொடுக்குறோம். ஏற்கனவே நம்ம கஞ்சி எல்லாம் கொடுத்தாச்சு. கஞ்சி போட்டதுக்கப்புறமா நைன் டேஸ்க்கு அப்புறம் வேறு எருவு கொடுக்க போகிறோம். பாருங்கள், சப்போஸ் நான் சொல்கிறேன், இப்போ இந்த பிளான்ட்டுக்கு பூ வரல, பூ வரலனாக்கா பாருங்கள், இந்த இந்த இதோடவே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பூ வரலன்னா சொல்கிறேன். இல்லைன்னா இங்கே சாயில்குள்ளேயே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் சாயில்குள்ளே தான் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூனு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பாட்டுக்கு சொல்கிறேன் நான் இந்த பனானா ஃபெர்டிலைசரு. அதாவது நாட்டு சர்க்கரை கலந்த வாழைப்பழம் வந்து அப்படியே முழுசாக போட்டு நம்ம நல்லா ஃபர்மெண்ட் ஆனது ரொம்ப நாள் ஆச்சு இது வச்சிருந்து அப்பப்போ நான் காமிச்சின்னு தான் இருப்பேன். நம்ம எப்படி போடுறோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது போல் நீங்கள் போட்டுட்டு பிளெயின் வாட்டர் ஊற்றிடலாம். பூ வரலன்னு சொல்கிறேன் நான். இப்போ இந்த செடி வந்து நம்ம இப்போ தான் வளர்க்குறோம் இந்த சாமந்தி கன்று. அதுக்காக இது மட்டுமே, அதாவது இது வந்து நீங்கள் வந்து வீட்டில் ஏற்கனவே வெரைட்டி சாணம்ல பச்சை சாணம்லாம் கிடைக்காது, நீங்கள் வெரைட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம கொடுக்கும்போது பிளான்ட்டு சூப்பராக வளரும், சாமந்தி கன்று நல்லா வளரும். இப்போ இது போல் நம்ம வந்து பனானா ஃபெர்டிலைசர் இதுக்கு பூ வரல, இது போல் நம்ம கொடுத்துட்டு பிளெயின் வாட்டர் விடலாம், இல்லை அரிசி கவுன தண்ணி கொடுக்கலாம். மொட்டு வரும், மொட்டு வர்றதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் இதுக்கெல்லாம் சாணம் தண்ணி ஊற்றலைன்னா இது இது போல் வாழைப்பழம், அதாவது வாழைப்பழம் ஜெல்லி இதில் வச்சுட்டு இது போல் சாணம் தண்ணி ஊற்றலாம். ரொம்ப நல்லா வளரும் இது போல் கொடுக்கும்போது. இது வந்து பின்னாடி இருக்கிற கப் தொட்டி பாருங்கள். இந்த கப்பில் இருக்கிறது வந்து கொக்கோபிட் பிளான்ட்டு. ஆனால் நான் இந்த கொக்கோபிட் பிளான்ட்டு கூட இந்த சாணம் தண்ணி ஊற்றுறேன் பாருங்க, எதுவும் செய்யாது. இது வந்து ஏற்கனவே மக்கன எருவு மாட்டு சாணம். பச்சை சாணம் வந்து த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் ஆனது வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி கலந்து தான் இந்த மாதிரி கொக்கோபிட் பிளான்ட்டுக்கெல்லாம் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது. அதுக்கு நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். நான் வந்து இது வந்து மேலோட தண்ணி, அதாவது மக்கன மாட்டு சாணம், அதனால தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த கொக்கோபிட் பிளான்ட்டு கூட ஊற்றினேன். நீங்கள் அது போல் மக்கன எரு பச்சை சாணி கொடுக்குற மாதிரி இருந்தால் தண்ணியில் கலந்து கொடுக்கக்கூடாது கொக்கோபிட் பிளான்ட்டுக்கு. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா செடிக்கு எதுவும் செய்யாது அப்படின்ட்டு. பாருங்கள், லில்லி பூ பூத்துருக்கு, ரெயின் லில்லி ஆரஞ்சு கலரு.
ஏன்னா ஒவ்வொரு செடி வச்சு தான் காமிக்கிறேன் நான், எதுக்குன்னா எப்படி கொடுக்கறதுன்ட்டு. இப்போ பச்சையாகவே வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டு நம்ம காய்கறி வேஸ்ட்டு கலந்து நட்டிருக்கிறோம். இது எந்த அளவுக்கு வளருது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக நான் இது தனியாக வச்சு உங்களுக்கு வீடியோ பண்ணின்னு இருக்கேன். இப்போ இந்த கண்ணுக்கு வந்து நம்ம நல்லா வளர்கிறதுக்கு இது போல் வந்து மாட்டு சாணம் வந்து தண்ணியில் ஊற வச்சு இதுக்கு இந்த செடி கொடுத்தோம் சாமந்தி கண்ணுக்கு. ஏன்னா நல்லா வளர்கிறதுக்கு மட்டும் இது நம்ம கொடுக்குறோம். பூ வரல அப்படின்னா பனானா ஃபெர்டிலைசர் இப்போ நான் காமிச்சேன், அது போல் போட்டுட்டு கூட இந்த தொழு உரம் தண்ணி ஊற்றலாம், இல்லைன்னா வெறும் பிளெயின் வாட்டர் கூட கொடுக்கலாம். இப்போ நல்லா வளர்கிறதுக்கு பூ பூக்கிறதுக்கு நம்ம வீடியோ பார்த்தோம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.